அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. நம்ம இந்த வீடியோவில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் பார்ப்போம். குரூப் ஒனில் ப்ரிலிமினரியில் கேட்ட twenty two twenty two question இது. ஸோ இதில் ஆல்ரெடி வந்து மிஸ்ஸிங் நம்பர் வந்து சர்க்கிள் ஷேப்பில் ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கொடுத்தா எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி டயக்ராம் மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து பசில் பேஸ்டு கொஷினாக தான் இருக்கும். ஸோ இதில் ரோ மேட்ச் பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா காலம் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி பார்த்து தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது இதில். ஸோ இதில் பாருங்கள். ஸோ ரோ இல்லைன்னா காலம் இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள். ஸோ மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே டுவெண்ட்டி செவன் தேர்ட்டி எயிட் இங்கே வந்து எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறத பாருங்கள், வேல்யூ ஒன்று ஃபோரு செவன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த வேல்யூஸை நம்ம என்ன பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாலு ஏழு இருபத்தி எட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இருபத்தி எட்டு இங்கே வந்துடுச்சு. இதுலேருந்து ஒரு நம்பரை நம்ம மைனஸ் பண்ணால் தான் இருபத்தி ஏழு கிடைக்கும். அப்போ முன்னாடி இருக்க அந்த வேல்யூ வந்து ஒன்று நம்ம மைனஸ் பண்ணிடுறோம். அப்போ இருபத்தி எட்டுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணால் இருபத்தி ஏழு அப்படிங்கிறது கிடைச்சிரும். இந்த கண்டிஷன் எல்லாத்துக்கும் அப்ளை ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பாருங்கள், ரெண்டுன்னு இருக்குது, அடுத்து அஞ்சு, அடுத்து எட்டு. ஓகேவா? இதில் வந்து நம்ம லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணோம் இல்லையா, அதே ஃபார்மெட்டு தான். ஸோ இங்கே மல்டிபிள் பண்ணுறோம், இங்கே மைனஸ் பண்ணுறோம். ஐ எயிட் நாற்பது அப்படின்ட்டு கிடைக்குமா? ரெண்டுங்கிற வேல்யூவும் மைனஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? Thirty eight. Thirty eight condition வந்துருச்சிங்களா? அடுத்தது வந்து இதே மாதிரி அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். த்ரீ சிக்ஸ் நைன். இங்கே மல்டிபிள் பண்ணுறோம், இங்கே மைனஸ் பண்ணுறோம். ஆறு ஒன்பது வந்து ஐம்பத்தி நாலுன்ட்டு கிடச்சிரும். த்ரீயை வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஸோ ஆப்ஷன் பாருங்கள், ஆப்ஷன் தேர்டு சி ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது தான் இங்கே மிஸ் ஆன இடத்துல வர வேண்டிய நம்பர். ஓகேவா? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டயக்ராம் பேஸ் பண்ணி கேட்டாங்கனாவா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து காம்பினேஷன் தான் செக் பண்ணணும். முடிஞ்ச அளவு ஸ்கொயர் பண்ணுற வேல்யூஸ் எல்லாம் க்யூப் பண்ணுற வேல்யூஸ் தான் கேட்பாங்க. ஸோ நார்மலாக வந்து உங்களுக்கு ஒரு சீரியஸ் கொடுத்துட்டு இதில் மிஸ்ஸிங் நம்பர் கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் இல்லைனா அதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்க்குறது இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். ஓகேவா? நம்ம வந்து அடுத்த கொஷின் பார்த்துடலாம். ஸோ இந்த கொஷின் பாருங்கள்.
கனசதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த எண் மூணின் எதிர்பக்கமாக இருக்க முடியும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இது ஒரு டைஸை வந்து த்ரோ பண்ணும்போது நமக்கு ஆறு பாசிபிலிட்டிஸ் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம ப்ராபபிலிட்டி சம் பார்க்கும்போதே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. ஸோ ஆப்போசிட்டில் இருக்க நம்பரை கண்டுபிடிங்கன்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மட்டும் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ நம்ம கண்டுபிடிக்க போகிற நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பொசிஷனை எடுத்து கம்பேர் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு பொசிஷனில் மட்டும் கொடுத்துருக்க நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வேல்யூ இருக்கணும். ஓகேவா? அடுத்தது வந்து அடுத்தது ஒரு வேல்யூ வச்சு ரெண்டு டைஸ்லேயும் இருக்கணும். ஸோ ஒரு ஆறு அப்படிங்கிறது ரெண்டு டைஸ்லேயும் இருக்குது. ஸோ அஞ்சுங்கிறதும் ரெண்டு டைஸ்லேயுமே இருக்குது. ஓகேவா? அப்போ மூணுங்கிறதுக்கு ஆப்போசிட்டில் என்ன வேல்யூ வரும்? ஃபோர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர், தேர்ட் ஆப்ஷன். ஓகேவா? ப்ராபபிலிட்டி சம்மும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த கொஷின் பார்த்தலாம். ஸோ இது பாருங்கள், இதில் எண் எழுத்து தொடருக்கு அடுத்த உறுப்பு தான் கேட்குறாங்க. இதில் பாருங்கள், லெட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க, நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காம்பினேஷனில் ஒரு தொடர் இருக்குது. சாரி, இது தொடர் இல்லை. ஸோ இது பார்த்திங்கன்னா வேல்யூ தான், இது ஒரு வேல்யூ. ஸோ எஃப் நைன் யூங்கிறது ஒரு வேல்யூ, ஐ சிக்ஸ்டீன் ஆர் அப்படிங்கிறது இன்னொரு வேல்யூ. ஸோ அடுத்த வேல்யூ என்னவா இருக்குன்னு தான் கேட்குறாங்க. இது ஒரு எண் எழுத்து தொடர். ஓகேவா? இது வந்து நம்ம தனியாக எடுத்து எழுதிருவோம். கொடுத்துருக்குது சி ஃபோரு எக்ஸு, இங்கே F nine U, I sixteen R அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கு அடுத்தது எஃப் அப்படிங்கிறது எத்தனாவது உறுப்பு, எத்தனை உறுப்பு ஆட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சிம்பிள் தான், நம்ம பெருசாக கஷ்டம்லாம் நினைக்க வேணாம், இது சிம்பிள் தான். இப்போ பாருங்கள், சிக்கு அடுத்தது டிஇஎஃப் அப்படிங்கிறது மூணு, மூணாவது லெட்டர் வரைக்கும் ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. அடுத்ததும் சேமாக தான் வரும் பாருங்கள். எஃப்க்கு அடுத்தது என்ன வரும்? ஜிஹெச்ஐ அப்படிங்கிறது மூணு லெட்டர் தான் ஆட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து நமக்கு ஆன்சரும் என்ன வரப்போகுது? ஐக்கு அடுத்து மூணு லெட்டர் ஆட் பண்ணுங்கள், ஜேகேஎல், எல்லுங்கிறது தான் அடுத்த லெட்டர். ஓகேவா? ஃபஸ்ட் லெட்டர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்கள், நம்பர்ஸ் இருக்கா? ஃபோருங்கிறது எந்த நம்பரோட நம்ம ஆட் பண்ணும்போது நைன் கிடைக்குது. ஃபைவ் ஆட் பண்ணால் நைன் அப்படிங்கிறது கிடைக்குது. அடுத்து நைனுக்கு அடுத்து சிக்ஸ்டீன் வரணும்னா எந்த லெட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க? செவன் அப்படிங்கிறது. ஓகே, ஃபஸ்ட்டு ஃபைவ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது, அடுத்தது செவன். அப்போ ரெண்டு நம்பரை வந்து ரெண்டு வேல்யூவை அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி ரெண்டு வேல்யூவை அதிகப்படுத்தலாம். செவனுக்கு அடுத்து நைன் அப்படிங்கிறது வரும். அப்போ சிக்ஸ்டீன் ப்ளஸ் நைன் அப்படிங்கிறது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்னு கிடச்சிரும். ஓகேவா? அடுத்த லெட்டரும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதில் பாருங்கள், எக்ஸ்யூஆர் அப்படிங்கிறது எக்ஸ்யூஆர். ஸோ ரிவர்ஸ் ஆர்டரில் Z to A அப்படிங்கிற ஆர்டரில் இது எழுதியிருக்காங்க. ஓகேவா? அப்போ எக்ஸ்லேருந்து ரிவர்ஸ் ஆர்டரில் செக் பண்ணுங்கள். எக்ஸுக்கு அடுத்து டபிள்யூ வி யூ இப்படி வரும். ஓகேவா? அப்போ ப்ளஸ் த்ரீ பண்ணியிருக்காங்க இங்கே. அடுத்தது பாருங்கள், யூக்கு அடுத்து நமக்கு டிஎஸ்ஆர் அப்படிங்கிறது கிடைக்கும். ப்ளஸ் த்ரீ தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ப்ளஸ் த்ரீ, ரிவர்ஸ் ஆர்டரில் ப்ளஸ் த்ரீ பண்ணியிருக்காங்க. ஆறுக்கு அடுத்தது வந்து கியூபிஓ அப்படிங்கிறது தான். ஓகேவா? அதில் ப்ளஸ் பண்ணியிருக்கு, இந்த மூணு வேல்யூவும் ப்ளஸ் பண்ணியிருக்கிறது நமக்கு ஓ அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்போ வேல்யூ வந்து எல் டுவெண்ட்டி ஃபைவ் ஓ அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பாருங்கள், தேர்ட் ஆப்ஷன். ஓகே, இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்துலாம். ஸோ அந்த மாதிரி என்ன எழுத்துத்தோடலாம் எக்ஸாமில் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இது குரூப் ஒன் ப்ரிலிமினரி அப்படிங்கிறதால கொஞ்சம் டஃப்பாக தான் கொஷின் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்டிருப்பாங்க. இது குரூப் ஒன் பார்க்குறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இதில் பாருங்கள், அடுத்த கொஷின் வந்து இது டைம் அண்ட் ஒர்க்லேருந்து கேட்டிருக்காங்க. நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாட்களில் செய்தனர். ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? கொஷினை தான் ஃபஸ்ட்டு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நூற்றி எண்பது மீட்டர் ஒரு பாய் மாதிரி இருக்குது. பதினஞ்சு பெண்கள் கேர்ள்ஸை பன்னெண்டு நாளில் டுவெல் டேஸில் முடிக்கிறாங்க. அப்போனா ஐநூற்றி பன்னெண்டு மீட்டரில் முப்பத்தி ரெண்டு கேர்ள்ஸு எவ்வளோ டேஸில் முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். ஓகேவா? இதுக்கு ஒரு சிம்பிளாக இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இங்கே men into days divide by work. So இந்த ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதோ ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன். மென் அப்படிங்கிறது இங்கே விமனும் வரலாம், மேனும் வரலாம். ஓகேங்களா? இங்கே பெண்கள் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் பெண்கள் வந்து அப்படியே நீங்கள் எழுதிடலாம். அடுத்து டேஸ் அப்படிங்கிறது எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது, ஒர்க் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒர்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஒன் எயிட்டி மீட்டரில் ஒரு பாயினை அப்படிங்கிறது தான் இங்கே செய்கிற ஒர்க்கு. ஓகேவா? ஸோ இதுதான் ஷார்ட்கட்கான ஃபார்முலா. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே விமன் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால் விமனே போட்டுறேன். ஓகே, டே அப்படிங்கிறது இங்கே மல்டிபிள் ஆகும், இங்கே ஒர்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூஸை கண்டுபிடிக்கிறோம். ஸோ நமக்கு செகண்ட் வந்து செய்கிற ஒர்க்கு தான் நமக்கு தேவை. So W two into day எத்தனை அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஸோ சாரி, டே அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்.
ஒர்க் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இதை நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணால் போதும். டபிள்யூ ஒன் அப்படிங்கிறது என்னது? பெண்கள் எத்தனை? பதினஞ்சு பெண்கள். எத்தனை நாளில்? பன்னெண்டு நாளில். எத்தனை ஒர்க்கு? ஒன் எயிட்டி அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாவது பாருங்கள், எத்தனை உமன்ஸ்? தேர்ட்டி டூ. நமக்கு டேஸ் தெரியாது, டி டூ அப்படிங்கிறது அப்படியே வைங்க. ஒர்க்கை பாருங்கள், ஃபைவ் டுவெல் அப்படிங்கிறது. ஓகேவா? இது மட்டும் நம்ம ஃபார்ம் பண்ணிட்டா போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே மூணால் அடிச்சிடலாம். இங்கே ஆறு மூ பதினெட்டுன்ட்டு கிடைக்கும். ஸோ இது வந்து சிக்ஸ்டி ஃபிஃப்டீன் வந்து ஃபோர் டைம் அடிச்சிடலாம், ஃபோர் ஃபோர் கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இங்கே இருக்கிற வேல்யூ பாருங்கள், ஃபைவ் டுவெல் அப்படிங்கிறது இந்த பக்கம் வந்துடும், தேர்ட்டி டூ அப்படிங்கிறது டிவைட் ஆகிடும். இங்கே டி டூ, இது எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம், நம்ம கண்டுபிடிக்கிற வேல்யூ. இங்கே தேர்ட்டி டூ அப்படிங்கிறத நம்ம அடித்தோம் அப்படின்னாக்கா ஒன் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது கிடைக்கும். சாரி ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ எத்தனை நாட்களில் அவங்க முடிக்கிறாங்க அப்படிங்கிறது பதினாறு டேஸ். ஓகேவா? ஸோ பதினாறு நாட்கள் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்த்துலாம். ஸோ இது மென்சுரேஷனில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஒன் எயிட்டி சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு காண்க அப்படின்னு தான் கேட்டுறாங்க. ஸோ சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த முக்கோணத்தோட மூணு பக்கமும் சமமாக இருக்கும். இங்கே ஏவாக இருந்தாக்கா இந்த நீளம் இங்கேயும் ஏவாக இருக்கும், இங்கவும் ஏவாக இருக்கும். இதுதான் கொடுத்துருக்கிறது. சுற்றளவு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க ஒன் எயிட்டி அப்படிங்கிறது. இது பெரிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெரிமீட்டருக்கான ஃபார்முலா வந்து த்ரீ ஏ. ஸோ கொடுத்துட்டாங்க already. One eighty equal to three into ஏங்கிறது தெரியாது, அப்படியே வைங்க. ஒன் எயிட்டி நம்ம த்ரீயால் அடித்தோம் அப்படின்னாக்கா சிக்ஸ்டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்போ வந்து நம்ம ஏங்கிற வேல்யூ கண்டுபிடிச்சிடும். இப்போ நம்மளை கொஷனில் என்ன கேட்டிருக்காங்க? பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு தான் கேட்குறாங்க. ஓகே, இதுக்கான ஃபார்முலா பாருங்கள். சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து root three by four into A square. ஓகேவா? நமக்கு ஏ ஸ்கொயர் வேல்யூ இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா நமக்கு வேல்யூ கிடச்சிரும். ஓகேவா? இது வந்து ஃபார்முலா, பெரிமீட்டருக்கான ஃபார்முலா, இது பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஓகேவா? So root three divide by four into sixty into six. ஓகேவா? ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறதால ஃபோர் இங்கே அடிச்சிடலாம். ஸோ இங்கே டூ டைம் வரும், இங்கே தேர்ட்டி, இங்கே வந்து டூ அகைன் அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அப்போ இருக்கிறது என்னது? Root three into fifteen into six zero அப்படிங்கிறது. Root three value root two வேல்யூஸ்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் சொல்லியிருக்கேன். ரூட் த்ரீ அப்படின்னாக்கா one point seven three two அப்படிங்கிறது, ரூட் டூ அப்படிங்கிறது பாருங்கள் one point four one four. இதுதான் வந்து வேல்யூ. ஓகேவா? ரூட் த்ரீயோட வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணுங்கள், one point seven three two into fifty into sixty. Okay, இதை அப்படியே மல்டிபிள் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு சிக்ஸ் சிக்ஸ்டி அப்படிங்கிறத மல்டிபிள் பண்ணிங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கிடைக்கும் உங்களுக்கு. One point seven three two அப்படின்ட்டு இருக்கும். இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால பாயிண்ட் வேல்யூஸை நீங்கள் தள்ளி வச்சா போதும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து one one seven three point two into nine அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை மல்டிபிள் நீங்கள் பண்ணிங்கன்னா one five five eight point eight centimetre ஸ்கொயர்னு வரும். ஏன்னா இது பரப்பளவு, அதனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுவே நம்ம கன அளவு கண்டுபிடிச்சோம்னா சென்டிமீட்டர் க்யூப் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஆப்ஷன் பாருங்கள். So A option. Okay, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது வந்து ஸோ நம்ம இதில் நம்ம அஞ்சு கொஷின் பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். இதில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு எதாவது டவுட் அப்படி இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொஷின் பேப்பர் அனலைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அவ்வளோதான் friends. Thank you to all.